அனைவருக்கும் வணக்கம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை ஒட்டி AIADMK சார்பில் வந்து எழுச்சி பயணம் அப்படிங்கிற பேர்ல Edappadi Palanisamy ஒரு நடைப்பயணத்தை நை நடைப்பயணம்ல மக்களை சந்திக்கிற ஒரு பயணத்தை தொடங்கியிருக்காரு. அது கோயம்புத்தூர்ல தொடங்கினார். அதற்கு வந்த கூட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப புலங்க ஏற்பட்டு இந்த கூட்டத்தை பார்த்தா ஸ்டாலினுக்கு ஜுரமே வந்துடும் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தார். ஸ்டாலினுக்கு ஜுரம் வருதோ இல்லையோ, அவர் ஏற்கனவே ஏகப்பட்ட ஜுரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த ஜுர வேகத்தில் உளறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி ஒரு உளறலை வந்து நம்ம நேற்றைய அவரது சுற்றுப்பயணத்தின் போது அவருடைய பேச்சை கேட்ட போது நமக்கு இப்படிதான் தோணுச்சு. நம்ம தமிழ்நாடு என்ன மாதிரி ஊருன்னா மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணி அவங்கள சிறுமைப்படுத்துறது அதில் நம்ம நோக்கம். பட் தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டின் தமிழ் குடியினுடைய மூத்தவர்கள், முன்னோர்கள் அவங்கெல்லாம் எப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணம் தான் அவர்கள் காலகாலமாக வந்து சொல்லி வச்சுட்டு போன ஒரு கருத்து. அது என்னன்னா, நீங்கள் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குறதை விட, ஓராயிரம் கோயில்களை கட்டி கும்பிடுறத குடமுழுக்கு நடத்துறதை விட, ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல், கல்வி கற்பிப்பது என்பது மிக மிக புண்ணியமானது, மிக மிக உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நீ ஊர் ஊரா கோயில் கட்டு, கட்டாம போ, அல்லது நீ இலவசமா சாப்பாடு போடுறது, தான தர்மம் பண்றது, இதெல்லாம் பண்ணு, பண்ணாம போ, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா ஒரு ஏழை குழந்தைக்கு கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்காக செலவு பண்ற பாத்தியா, அதுதான் உன்னதமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆயிரம் கா காலமா வந்து இதை கடைபிடிச்சிட்டு வர்ற ஒரு மண்ணாக இந்த தமிழ்நாடு இருக்கு. இந்த தமிழ்நாட்டில் நின்று கொண்டு தற்குறித்தனமா Edappadi Palanisamy பேசுறாரு. கோயில்களில் இருக்கிற பணம், இந்த கோயில்களில் இருக்கிற பணம் நிறைய இருக்கிறத பார்த்து இந்த திமுக அரசுக்கு பொறாமை வந்துருச்சு, அதனால இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு கல்லூரி கட்டுறாங்க, இது எவ்வளவு பெரிய தவறு, நாங்க ஆட்சிக்கு வந்தா இதை உடனடியா நிறுத்துவோம் அப்படின்னு சொல்றாரு. அடப்பாவி, இப்படி ஒரு மனிதனா, இப்படி ஒரு பிற்போக்கு சிந்தனைவாதியா இருந்தாலும் இவன் போய் நாலு வருஷமா இந்த தம் நம்ம தமிழ்நாட்டை ஆண்டிருக்கானே அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இதை கேட்ட அத்தனை பேர் மனசுலயும் எழுந்திருக்கு. எல்லோருமே வந்து மிக கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது கட்சி பேதம் இல்லாமல், ஆஹ் எந்த இவங்களுக்கு ஆதரவு அவங்களுக்கு ஆதரவு இந்த மனநிலையெல்லாம் இல்லாம இந்த பேச்சை கேட்ட மாத்திரத்தில் அத்தனை பொதுமக்களும் வந்து மிக கடுமையாக எதிர்வினையாற்றியிருக்காங்க. கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் எடப்பாடிக்கு எதிராக மிகப்பெரிய கண்டனங்கள் குவிந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. முழு Sanghi யா மாதிரி நிக்கிறானே இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறத பார்க்க முடியுது. ஏன்னா பாஜக சகவாசம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக கொண்டு போகும் அப்படிங்கிறதுக்கு எடப்பாடியோட இந்த பேச்சு இன்னும் ஒரு உதாரணம்.
எந்த அளவுக்கு அவர் மக்களை மறந்த நிலையில் வெறும் பதவி மட்டும்தான் முக்கியம், தன்னை காப்பாத்திக்கணும், தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கணும், அடுத்து வந்து ஆட்சியை பிடிக்கணும் எப்படியாவது, இதை தவிர வேறு எந்த சிந்தனையும் தனக்கு இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையா Edappadi Palanisamy தெரிவிச்சதா தான் இந்த பேச்சு மூலம் வந்து எல்லோரும் பார்க்கிறாங்க. இதுல ஆஹ் இந்த இந்த கருத்தை இதுக்கு முன்ன சொல்லிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் யாருன்னா, அந்த மனித குலத்துக்கே எதிரானவர்கள் அப்படின்னு நான் சொல்றேன் அடிக்கடி. அந்த பாஜக காரன் தான் இதை சொல்லிட்டு இருந்தான். கோயில்ல வர்ற பணம், கோயில்ல வர்ற வருமானம், இது அவ்வளவு வந்து எங்களுக்கே வேணும். எங்களுக்கு என்ன யாருக்கு அந்த ஆஹ் கோயிலை டாமினேட் பண்ணி கோயிலை வச்சு பிழைக்கிறாங்களே அவங்களுக்கே வேணும். பணத்தை வந்து உண்டியல்ல போட்டுறாதீங்க, தட்டுல போடுங்க. ஏன்னா தட்டுல போட்டா நேரடியாக எடுத்துன்னு போயிட முடியும். இப்படி சொல்லிக்கிட்டு இருந்த கூட்டம் யாரு? இந்த பாஜக Sanghi புயலன் கூட்டம் தான். அவங்க கூட சேர்ந்தனுடைய விளைவு பன்றியுடன் சேர்ந்த கன்றும் என்னவா மாறும்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க பழமொழி. அந்த நிலைமைக்கு வந்திருக்காரு இந்த Edappadi Palanisamy. உண்மையிலேயே வந்து மிகுந்த வேதனையும் ரொம்ப வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம் இது. இந்த எழுச்சி பயணம்ங்கிற பேர்ல இப்ப போயிருக்காரு, அதை பார்த்து அது அவர் பேசுனதை கேட்ட பிறகு நிறைய அந்த சமூக வலைதள பயனாளர்கள் வந்து எழுதுறது சொல்றது என்னன்னா, இது எழுச்சி பயணம் இல்லை, இந்த தேர்தல் அதிமுகவுக்கு கடைசி தேர்தல், இந்த பயணம் என்பது அதிமுகவின் இறுதி ஊர்வலத்துக்கு சமமானது, எடப்பாடி அதிமுகவுக்கு இறுதி ஊர்வலம் நடத்துகிறார் அப்படின்னு தான் வந்து எல்லோருமே பதிவு செய்யறாங்க. இது நீங்க கேட்க இந்த வார்த்தைகளை சாதாரணமா கடந்து போயிட முடியாது. எவ்வளவு பெரிய இயக்கம் அதிமுகன்றது, ஒரு மகத்தான ஒரு மக்கள் இயக்கம். அது ஒரு மகத்தான தலைவரால் உருவாக்கப்பட்டு ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்னு போற்றப்படுகிற, ஆயிரம் குறை சொன்னாலும் கூட இரும்பு பெண்மணி என்று போற்றப்படுகிற ஒரு தலைவியால வந்து அது வளர்க்கப்பட்டு மிக வலுவான ஒரு இயக்கமாக களத்தில் நின்றது AIADMK. இந்த அதிமுகவை உடைத்து அது முழுமையாக வந்து அதனுடைய பலனை வந்து அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு அவங்க கூட கூட்டணி வச்சது யாருன்னா இந்த பாஜக. அவங்க நோக்கம் வந்து மெல்ல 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 நிறைவேறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அதிமுகவை கபலீகரம் செய்து மெல்ல மெல்ல தங்கள் வாக்கு வங்கியை அவர்கள் உயர்த்தி காட்டுகிறார்கள். தங்களுடைய ஆதிக்கத்தை வந்து அவங்க அதிகப்படுத்தி காட்டுறாங்க. AIADMK நூறு இடத்துல நிக்குதுன்னு சொன்னா நாங்க ஐம்பது இடத்துல நிற்போம், சரி பாதி வந்து எனக்கு சீட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் உறுதியாக அதிமுகவோடு மல்லு கட்டுவதை நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஆறு ஏழு மாத காலத்திற்குள் வந்து என்ன மாதிரி எல்லாம் குட்டிக்கரணம் அடிப்பார் இந்த எடப்பாடி அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த கட்சிக்காரர்கள் நினைத்து வந்து பரிதாபமா தான் இருக்கு. ஏன்னா நம்ம பத்திரிகைக்காரனா தான் இதை நம்ம இப்போ வரைக்கும் பார்க்குறோம். நம்ம குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவெல்லாம் நம்ம எந்த நிலையிலும் பேசல. நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி தப்பு பண்ணாலும் அது தவறு தான், எந்த தலைவர் தவறாக பேசினாலும் அது தவறு தான். அந்த வகையில் வந்து இதுவரை AIADMK சரித்திரத்திலேயே இல்லாத ஒரு மோசமான இருண்ட காலம் அப்படிங்கிறது இப்போ வருக இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்த காலம்தான். இனி வரும் ஆண்டு, இனி வரும் நாட்கள் வந்து இன்னும் கூட மோசமா போகும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு புரியுது. ஏன்னா இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து அல்லது தன்னிலை தாழ்ந்து மக்களை மறந்து வெறும் பதவி வெறியோடு அலைந்த ஒரு தலைவரை வந்து அதிமுகவில் நம்ம பார்த்ததே இல்லை. அதிமுகவில் உள்ள தலைவர்கள் சிலர் இருப்பாங்க, இரண்டாம் மட்ட தலைவர்கள் அல்லது பதவிக்காக எதையும் செய்யறதுக்காக ஆட்கள் எல்லா கட்சியிலுமே இருப்பாங்க. ஆனா ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிற ஒரு நபர் இந்த அளவுக்கு மோசமாக பேசியதை வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. அதிமுகவில் தான் அதை முதல் முறையை பார்க்கிறேன். மக்கள் விரோதம்னு சொல்லுவாங்கல்ல, அது அப்பட்டமா வந்து பொது மேடையில கக்குறாரு எடப்பாடி. பொது மக்கள் இந்த கோயிலை இந்த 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 கல்லூரிகளை கட்டி யாரு அனுபவிக்க போறாங்க? நம்ம மக்கள் தான் அனுபவிக்க போறாங்க. இந்த கட்டுவதற்காக பயன்படுத்துகிற பணம் யாருடையது? பொதுமக்களுடையது தானே. கோயிலுக்கு என்ன ஆகாயத்திலிருந்து விழுந்துருச்சா? இல்ல பாக்யராஜ் படத்துல கூரை தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுது அப்படி யாராவது வந்து கொட்டினாங்களா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இல்ல, நானும் நீங்களும் இன்னும் இருக்கிற இந்த மக்கள் அனைவரும் கோயிலுக்கு போய் வழிபடும் போது போடுகிற அந்த காணிக்கை தான் அந்த உண்டியல் காசு, மக்களுடைய பணம். மக்கள் பணத்தை மக்களுக்கு செலவு பண்ணுது ஒரு அரசு. இதை விட ஒரு சிறப்பான ஒரு இறைப்பணிங்கிறது இருக்காது. உண்மையிலேயே இறைவன் கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருந்து இந்த கடவுளுக்கு செய்யற உண்மையான சேவை என்னன்னா அது பொதுமக்களுக்கு செய்யறது தான், மக்களுக்கு செய்யறது தான் வந்து மகேசனுக்கு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம தமிழ் முன்னோர்கள் தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நமது மாணவ செல்வங்களுக்காக கட்டப்படுகிற புதிய கல்லூரிகள் இந்த கோயில் வருகிற அந்த வருமானத்திலிருந்து கட்டப்படுவதால் அது உண்மையிலேயே வந்து அதற்கு அர்த்தம் கூடுகிறது. அந்த காணிக்கைக்கான உண்மையான அர்த்தம் வந்து எங்க நிறைவடையுது அப்படின்னு சொன்னா, முழுமை அடையுதுன்னா இப்படி கல்வி நிலையங்களை கட்டுவதில் தான் அது அது நிறைவடையுது. சோ ஒரு உண்மையான மக்கள் பணியை, உண்மையான இறை பணியை வந்து இந்த அரசு செய்யுது அப்படின்னு தான் வந்து நம்ம நியாயமா அதை எடுத்துக்கணும். அந்த பார்வை தான் நமக்கு தேவை. அதை விட்டுட்டு ஒரு பாஜக மக்கள் விரோத Sanghi பயலுங்க எப்படி யோசிக்கிறானோ அந்த வகையில யோசிச்சு எடப்பாடி இப்படி பேசுறது வந்து அந்த கட்சிக்கு அழிவு காலத்தை தான், அழிவை மாபெரும் ஒரு பேரழிவை வந்து அந்த கட்சிக்கு நிச்சயமா தரும் தான் நான் பார்க்கிறேன். அதே போல இந்த கட்சியில் எந்த முடிவும் நான் எடுக்கிறது இல்லை, என்னால் அப்படி எடுக்க முடியாது, அந்த நிலையில் நான் இல்லை, நான் அடிமைகளின் மன்னன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துட்டார் எடப்பாடி. அடிமைக்கெல்லாம் அடிமையாருன்னு அது நான் தான் அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொல்றார். அவருடைய விளைவு தான் வந்து இந்த கட்சியில் முதல்வர் வேட்பாளர் யார் அல்லது முதல்வரா யார் வரணும் அப்படிங்கிறது யார் தீர்மானிக்கணுமா? மேலிடம். எங்கடா உனக்கு மேலிடம்? இந்த AIADMK பொறுத்த வரைக்கும் மேலிடம்ன்றது யாரு? நீதான் மேலிடம். உனக்கு வேற எங்க இருக்காங்க மேலிடம்? என்ன ஆகாயத்துல இருந்து சொர்க்கத்துல இருந்து நரகத்துல இருந்து யாராவது வந்து உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்களா?
இல்லையா? உனக்கு மேலிடம்ன்றது யாரு? நீதான். அப்போ உனக்கும் மேலிடம் யாருன்னு சொல்றேன்னா அமித்ஷாவும் நரேந்திர மோடி தான் எனக்கு மேலிடம்னு சொல்லிட்டு ஓப்பனா அவர் ஒத்துக்கிறாரு. இப்படி ஒரு அடிமை வந்து இது வரைக்கும் அந்த கட்சி தலைவராக இருந்து வச்சிருந்துருக்குமா இது வரைக்கும்? இப்படி ஒரு கேவலத்தின் உச்சமாக எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் போயிட்டு இருக்கு. AIADMK அந்த அழிவு பாதையில் ஊர்வலம் போய்கிட்டு இருக்கு. இறுதி ஊர்வலமாக வந்து இதை மக்கள் பார்க்கிறாங்க. இது அதிமுகவை உண்மையாக நேசிப்பவர்கள், உண்மையிலே வந்து எம்ஜிஆர் விசுவாசிகள், உண்மையான ஜெயலலிதா விசுவாசிகள் ஒரு நாள் வந்து எடப்பாடி பழனிசாமியோட இந்த போக்கை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. இதெல்லாம் எப்போ அவருக்கு தெரியும், எப்போ அவருக்கு புரியும்னா, நிச்சயமாக வருகிற மே இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்ச நான்காவது நாள் வந்து எடப்பாடிக்கு இந்த பேருண்மை வெட்ட வெளிச்சமா தெரியும். அவருக்கு இப்பே கூட தெரியும். ஆனா அவர் இருக்கிற நிலைமை அது போல, அவர் வசமா சிக்கிக்கிட்டு இந்த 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 வாய்ப்பை பாஜகவுக்கு அவர் தரலன்னா அடுத்து அவர் இருப்பது சிறையில், அவர் கட்சி இல்லாம போயிடும், சின்னம் காணாம போயிடும், இப்படி பல்வேறு அச்சுறுத்தல்கள் இருக்கு. அதனால அவர்கள் ஒப்பிப்பதை, அவர்கள் சொல்வதை அப்படியே வந்து மக்கள் மன்றத்தில் ஒப்பிக்கிறது தான் வந்து இப்போதைக்கு எடப்பாடிக்கு இருக்கிற ஒரே ஒரு தேர்வு. அதை அவர் செய்யறாரு. அது அவருக்கு இறுதி, அந்த அரசியல், அவருடைய அரசியல் பயணத்தின் இறுதி நாளாக வந்து இறுதி காலகட்டமாக இது அவருக்கு அமைய போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.